அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மரபு சொற்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மரபு சொற்கள்னால் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாங்க. நம் முன்னோர்கள் தொன்று தொட்டு எப்பொருளை எச்சொல்லால் வழங்கி வந்தனரோ அப்பொருளை அச்சொல்லால் நாமும் வழங்குவது மரபு. அந்த மரபு வினைமரபு, ஒளிமரபு இப்படி நிறைய இருக்குதுங்க. நாம் இந்த வகுப்பில் அந்த மரபு சொற்களை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. முதல்ல வினைமரபு பார்க்கலாங்க. கீற்று பின்னினான், மழை பொழிந்தது, மாலை தொடுத்தாள், பானை வனைந்தான், உணவு உண்டான், காற்று வீசியது, அம்பு எய்தினார், முறுக்கு தின்றான், மான்கள் ஓடின, வண்ணம் தீட்டினான். இதுதாங்க வினைமரபு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது விலங்குகளோட ஒளிமரபு என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. விலங்குகளின் ஒளிமரபு. சிங்கம் முழங்கும், குதிரை கனைக்கும், புலி உருமும், எலி கீச்சிடும், குரங்கு அலப்பும், நரி ஊளையிடும், கழுதை கத்தும், யானை பிளிரும், நாய் குரைக்கும், எருது எக்காளமிடும், பசு கதறும், பூனை சீறும், ஆந்தை அலறும், கூகை குழறும், சேவல் கூவும். இப்போ நாம் வினைமரபு ஒளிமரபு பார்த்தோங்க. அடுத்து நாம் காய்களின் இளநிலை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. காய்களின் இளநிலை: அவரை பிஞ்சு, மா வடு, வெள்ளரி பிஞ்சு, தென்னங்குரும்பை, வாழை கச்சல், முருங்கை சரடு அல்லது பிஞ்சு. அடுத்து வினைமரபு பார்க்கலாங்க. இதில் வினைமரபு பார்த்திங்கன்னா, சோறு உண், பழம் தின், முறுக்கு தின், நீர் குடி, தயிர் கடை, கோலம் இடு, படம் வரை, பாட்டு பாடு, தீ மூட்டு, கவிதை இயற்று, பால் பருகு, விளக்கை ஏற்று, கூரை வேய், விறகு கட்டு, சுள்ளி கற்றை. அதாவது நிறைய விறகுகள் சேர்ந்திருந்தால் விறகு கட்டுன்னு சொல்லுவாங்க. சுள்ளிகள் நிறைய சேர்ந்திருந்தால் சுள்ளி கற்றை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மரஞ்செடி கொடிகளோட மரஞ்செடி கொடிகள் தொகுப்பாக இருந்தால் அதை நாம் என்ன சொல்லுவோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. வாழை தோட்டம், மாந்தோப்பு, வேலங்காடு, கம்பங்கொல்லை, கரும்பு தோட்டம், தென்னந்தோப்பு, புளியந்தோப்பு, சோளக்கொல்லை, நெல் வயல், கொய்யா தோப்பு.
ஆலங்காடு, ஆலமரங்கள் அடர்ந்திருக்கக்கூடிய பகுதி ஆலங்காடு. பனந்தோப்பு, சவுக்கு தோப்பு, பலா தோப்பு, தேயிலை தோட்டம், பூந்தோட்டம். அடுத்து நம்ம விலங்குகளோட வாழிடங்களை பார்க்க போகிறோங்க. ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், கோழி பண்ணை, மாட்டுத் தொழுவம், யானை கூடம், வாத்து பண்ணை. இப்போ நாம் விலங்குகளோட வாழிடங்கள் என்னென்னு பார்த்தோங்க. அடுத்து பறவைகளோட ஒலி மரபு பற்றி பார்க்க போகிறோங்க. மயில் அகவும், கிளி பேசும் அல்லது கொஞ்சும், ஆந்தை அலறும், குயில் கூவும், சேவல் கூவும், கூகை குழறும், காகம் கரையும், வண்டு முரளும், கோழி கொக்கரிக்கும், புறா குணுகும். அடுத்து இலைதழைகளை பற்றி பார்க்க போகிறோங்க. அதை நாம் எப்படி அழைக்கிறோம் அப்படிங்கிற ஒளிமரபு பார்க்கலாங்க. வாழை இலை, மாவிலை, முருங்கை கீரை, தென்னங்கீற்று அல்லது ஓலை, வேப்பந்தழை, ஈச்ச ஓலை, சோளத்தட்டை, தாழை மடல், மூங்கில் இலை, கமுகங்கூந்தல். கமுக மரம்ங்கிறது பாக்கு மரம்ங்க, அதோட இலையை கமுகங்கூந்தல் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பனையோலை, பலா இலை, நெற்றால், நெல்லோட தாளை நெற்றால் அல்லது நெல்தாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து விலங்குகளோட இளமை பெயர்களை பார்க்கலாங்க. கீரிப்பிள்ளை, பசுங்கன்று, ஆட்டுக்குட்டி, குருவி குஞ்சு, எருமை கன்று, நாய்க்குட்டி, யானை கன்று, சிங்கக்குருளை, கோழி குஞ்சு, குதிரை குட்டி, கழுதை குட்டி, மான் கன்று, புலிப்பரல், பன்றிக்குட்டி, பூனைக்குட்டி, அணிற்பிள்ளை, குரங்கு குட்டி, எலிக்குட்டி. இதெல்லாம் தாங்க விலங்குகளோட இளமை பெயர்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வினை மரபு பார்க்க போகிறோங்க. அம்பு எய்தார், ஆடை நெய்தார், உமி கருக்கினாள், பூ பறித்தாள், மரம் வெட்டினான், மாத்திரை விழுங்கினான். இது அடிக்கடி கேட்குற கொஷின்ங்க. மாத்திரை விழுங்கினான், சோறு உண்டான், தண்ணீர் குடித்தான், பால் பருகினான், கூடை முடைந்தார், சுவர் எழுப்பினான், முறுக்கு தின்றான். அடுத்தது இதோட இளமை பெயர்களை பார்க்கலாங்க. பலா பிஞ்சு, பலா மூசுன்னு சொல்லுவாங்க. வாழை பிஞ்சு, வாழை கச்சல்னு சொல்லுவோம். முருங்கை பிஞ்சு, முருங்கை சரடு அல்லது முருங்கை பிஞ்சு, அவரை பிஞ்சு, அவரை பொட்டு, மாம்பிஞ்சு, மாவடு, இளந்தேங்காய் வழுக்கை, முற்றிய தேங்காய் நெற்று. இப்போ நாம் இந்த பகுதியில் வினைமரபு ஒளிமரபுகளை பற்றி பார்த்தோங்க. நாம் இதோட தொடர்ச்சியை அடுத்த வகுப்பில் சந்திக்கலாங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.